அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி உங்களை என்ன செய்யும் என்பதை பற்றித்தான் நாம் இதில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஜாதகத்தில் ஏழரை சனி வந்துவிட்டால் அனைவரும் பயந்து விடுவார்கள், அல்லது ஒரு இனம் புரியாத பயம் நம்மளை இருக்கும். பிரச்சனை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும் என்றெல்லாம் பலவிதமான சூழ்நிலைகள் இருக்கும். முதலில் ஜாதகத்தில் சனி பகவான் நிலையை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் கவனிக்க வேண்டும். ஜாதகத்தில் நல்ல நிலையில் சனி பகவான் இருந்தால் நீங்கள் ஏழரை சனி பற்றி பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அல்லது சனி பகவானை ஜாதகத்தில் குரு பகவான் பார்த்து கொண்டிருந்தால் அல்லது குரு பகவானோடு இணைந்திருந்தால் நீங்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கலாம். அதே போல் சந்திரனையும் சனி பகவானையும் இரண்டையும் குரு பகவான் பார்த்திருந்தால் நீங்கள் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே வந்தாலும் கூட ஒரு சிறிய ஒரு பிரச்சனையை கொடுக்குமே தவிர பெரிய அளவில் உங்களை அசிங்கமோ அவமானமோ செய்து விடாது. பொதுவாக ஏழரை சனி என்ன செய்யும் என்றால் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பது, பாதிப்பை கொடுப்பது, தொழிலை முடப்பது, இது எல்லாம் வேறு. என்ன செய்ய வைக்கும் என்றால் ஒரு சுப காரியமாக இருக்கும். அந்த காரியத்தை நீங்களே முன்னின்று செய்வதாக இருக்கும். ஆனால் உங்கள் கையில் பணம் இருக்காது, கையை பிசைய வைக்கும். அப்போது ஒரு அசிங்கத்தையும் சொந்த பந்தம் முன்பு ஒரு அவமானத்தையும் தலைகுனிவும் கொடுத்துவிடும். ஒரு முக்கியமான சாவாக இருக்கும். அதை நீங்களே முன்னின்று செய்ய வேண்டும் சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் உள்ளபடியே உங்களிடம் காசு இருக்காது. அந்த சாவிற்கு நீங்கள் போக முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். அதன் வழியாக உங்களுக்கு அசிங்கம் அவமானம் ஏற்படும். ஒரு சனி பகவான் என்றால் பொதுஜனம், மக்கள், சொந்தம், அங்காளி பங்காளி என அனைத்தையும் சனி பகவான் குறிப்பார். குறிப்பாக இறப்பு, இந்த விஷயங்களில் உங்களை அவமானப்படுத்துவதும் பிரச்சனைகள் கொடுப்பதும் சனி பகவான் செய்து கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் எதையும் ஒரு தடை போடுவார். இன்று முடிய வேண்டிய வேலையை 24 மணி நேரம் பொறுத்து முடிய வைப்பார். அதே சமயத்தில் ஒரு 2 நாளில் முடிய வேண்டிய வேலையாக இருந்தால் ஒரு 2 மாதம் பொறுத்து முடிய வைப்பார். ஆனால் முடிய வைத்து விடுவார். தடைகளையும் தாமதமும் கொடுத்து மன அழுத்தத்தையும் கொடுத்து சில சிக்கலையும் கொடுப்பார். அவ்வளவுதான், இவ்வளோதான் நடக்குமே தவிர நீங்கள் வாழ்க்கை போய்விடும், மருந்து போய்விடும், இல்லை உங்களுக்கு உயிர் போய்விடும் என்றெல்லாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதே ஏழரை சனியில் எத்தனையோ பேர்கள் மிகப்பெரிய அளவில் உயரத்துக்கு வந்தவர்களும் உண்டு. ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கும் நிலையும் இருக்கும் இடத்தையும் பொறுத்துதான் பலன்கள் அமையும். உதாரணமாக உங்கள் ஜாதகத்தில் <clears throat> சனி பகவான் ஒரு ஆகாத இடத்தில், அதாவது பகையான இடத்தில் இருந்தார்னால் ஏழரை சனி வரும்போது கண்டிப்பாக பெரும் பகை பிரச்சனைகள் எழும். ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் கோச்சாரத்தில் வரும்போது நல்ல நிலையே இருக்கும். அதே போல் ஜாதகத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது ஏழரை சனி வந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை நடக்கும். இப்படி ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகத்தை சனி பகவான் இருக்கும் நிலையை பொறுத்தான் ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டும். சரி, பொதுவாக ஏழரை சனி வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை சென்று வணங்கலாம், பெருமாளை சென்று வணங்கலாம், நரசிம்மரை சென்று வணங்கலாம். <clears throat> இல்லை என்றால் வீட்டில் ஒரு சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு பழைய சாதம் வைத்து அதில் காஞ்ச திராட்சை, அதாவது உலர் திராட்சை 2 சொட்டு எள்ளெண்ணெய், கொஞ்சம் கருப்பு எள்ளை கலந்து நீங்கள் சனி பகவான் வைத்தால் நிச்சயமாக சனி பகவானின் பாதிப்புகள் குறையும். அதே போல் உங்களுக்கு சங்கு, நீல நிற சங்கு பூ கிடைத்தால் அந்த சங்கு பூ எடுத்து நவகிரகத்தை சுற்றி வரும்போது சனி பகவான் வைத்து வணங்கினால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அதே போல் கருங்குவாழை பூ, மந்தார பூ கிடைத்தாலும் வணங்கி வரலாம். மற்றபடி கர்மா ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் எந்த சூழ்நிலையும் மேற்கொண்டு தவறு செய்யாமல் இருந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏழரை சனி என்பது உங்களது கர்மாவை கணக்கு பார்க்கும் நேரமாகும். நீங்கள் இதற்கு முன்னே என்ன தவறு செய்திருக்கிறீர்கள், என்ன பிரச்சனைகள் செய்திருக்கிறீர்கள், என்ன மாதிரியான ஒரு துரோகம் செய்துள்ளீர்கள் என்பதை கணக்கு பார்த்து தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அளவுக்கு மீறி அசிங்கம் அவமானம் நடக்கிறது என்றால் நீங்கள் அந்த அளவுக்கு தவறு செய்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஏழரை சனி உங்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்றால் நீங்கள் ஒரு தவறும் செய்யவில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் தவறு செய்தால் அதனுடைய தண்டனை பல மடங்காக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.